வணக்கம். நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து பயன்பாட்டில் இருந்து வரும் ஒரு மூலிகை பொருள்தான் வெற்றிலை. இந்த வெற்றிலையிலேயே எண்ணற்ற பல மருத்துவ குணங்கள் உள்ளன. அவை என்னவென்று பார்க்கலாம். வலிகளுக்கு நிவாரணியாக கூட இந்த வெற்றிலை அமைகிறது. எப்படி என்றால், எம் உடம்பில் ஏற்படக்கூடிய வெட்டுக்கள், சிராய்வுகள், வீக்கம் என்பவற்றிற்கு மேலே வெற்றிலையை அரைத்து அதனை பச்சையாக்கி தடவி வர அவை சரியாகும். அல்லது உடலின் உள்ளே ஏற்படும் பிரச்சனையாக இருந்தால் வெற்றிலையை மென்று சாப்பிடலாம் அல்லது கசாயம் வைத்து குடித்து வர அவை சரியாகும். நமக்கு பசி எடுக்கவில்லை என்றால் வெற்றிலையுடன் சிறிதளவு பாக்கு, சிறிதளவு சுண்ணாம்பு சேர்த்து மென்று வர அவை சரியாகும். வயிற்றுப்புண் பிரச்சனை ஏற்பட்டுவிட்டால் காலை மாலையில் பாக்கு சுண்ணாம்புவை குறைத்து வெற்றிலையுடன் சேர்த்து உண்டு வர அவை சரியாகும். நெஞ்சுச்சளியை போக்க வேண்டுமென்றால் ஒரு வெற்றிலையில் 5-6 துளசி இலைகளையும் சேர்த்து அவற்றை கசக்கி பிழிந்து அந்த சாற்றினை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்து வர குழந்தைகளிடம் உள்ள சளி இருமல் சரியாகும். வெற்றிலையை நன்கு கசக்கி அதன் சாறு துளிகளுடன் மூக்கில் வைத்து உறிஞ்சினால் கூட தலைப்பாரம் குறைவடையும். இந்த வெற்றிலையிலேயே அதிகளவான இரும்பு சத்து இருப்பதனால் இரும்பு சத்து எமக்கு கிடைக்கும். இருப்பினும் அவற்றினுடைய காம்பு நுனி பகுதிகளை நீக்கிவிட்டே உண்ண வேண்டும். நன்றி.